பிரதி என்ன பானை கையமாக இருக்கா?
பானை நல்லா இருக்கா?
ம், சூப்பராக இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பி சண்டே எல்லாருக்கும். என்ன சாப்பிட்டீங்க, என்ன சமைச்சிங்க? நாங்கள் வந்துட்டு சர்ச்சுக்கு போயிட்டு வரும்போது இப்போ தான் இறா வாங்கிட்டு வந்து இப்போ இப்போ தான் இப்போ சாப்பிட வேண்டியதான். வரும்போது வந்து பானை விற்றுட்டு இருந்தாங்க. ரொம்ப நாளாக வந்து பார்த்துட்டே இருந்தோம் பானை வாங்கணும்னு சொல்லிட்டு. இன்றைக்கி தான் வந்து அதுக்குன்னு ஒரு டைம் வரணும்ல, இன்றைக்கி வந்துச்சு போல். சரி வாங்கிட்டு வந்துட்டோம். எப்படி இருக்குது சொல்லுங்கள் என்னோடய பானை. அதுக்கப்புறம் இதுவும் வாங்கிட்டு வந்தோம். மீன் குழம்புலாம் வைக்கிறதுக்காக ஒரு சட்டி வாங்கிட்டு வந்தோம். இது வந்து ரொம்ப நாள் ஆசை எனக்கு, நான் வாங்கணும் மீன் குழம்பு வந்து இதில் வச்சா டேஸ்ட்டாக இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் வந்து நான் வச்சதில்லை. சரி எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு வாங்கியிருக்கேன். இந்த பானையும் அது வாங்கினேன். எவ்வளோ வச்சுருக்காங்க, நிறைய வச்சுருக்காங்க. வாட்டர் can உங்களுக்கு காமிக்கிறேன், சூப்பராக இருக்குது. வாட்டர் கேன்லாம் வாங்குவோம் நம்ம இன்னொரு நாள். இப்போ வந்து தூக்கிட்டு வர வந்து முடியல, பாப்பாக்களே வச்சுட்டு நான் இதை தூக்கிட்டு வரதுக்கே வந்துட்டு கஷ்டமாக இருந்துச்சு. பானை ஆனால் அழகாக இருக்குல்ல. நீங்களும் வந்து மண்பானை வாங்கி அதில் தண்ணி ஊற்றி குடிச்சு பாருங்கள். ஆனால் வந்து வாங்கும்போது வந்து இந்த பக்கம் வந்து ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்படி வச்சோன்னா நம்ம வந்துட்டு இப்படி வச்சோன்னா நம்மளால் வந்துட்டு இப்படி நின்று விழுந்துடுது. அதனால் கீழே ஃப்ளாட்டாக இருந்துச்சுன்னா அது அழகாக நிற்கும்ல. ஆனால் அந்த மாதிரி இருக்குமான்னு தெரியல. நான் வாங்கின இடத்துல வந்து எல்லாமே இதே மாதிரி தான் இருந்தது. இப்போ வந்து இதை வச்சு நம்ம தண்ணி ஊற்றி பார்க்கலாம் வாங்க. இது ஃப்ளாட்டாக இல்லைன்றதுனால எனக்கு வந்து இங்கே வைக்கும்போது பாருங்க அப்படியே சாஞ்சிடுது, உடஞ்சாலும் உடஞ்சிடும். அதனால் நான் இந்த மாதிரி ஒரு கப்பு வச்சு இங்கே வந்து வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டோம்னா ஓரளவுக்கு நல்லா இருக்குல்லங்க.
ம்.
தண்ணி பிடிச்சிட்டேன். இப்போ வந்து இந்த மூ இது அதெல்லாம் உடைக்க மாட்டேன்.
ஆ, பார்த்துமா உடச்சிடாத.
இது வந்து மூடியோடவே கொடுத்துருக்காங்க. ஆஹா, மண்ணு ஸ்மெல் சூப்பராக இருக்குங்க.
ம்.
இங்கே பாருங்க, இப்படி மூடி வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் எல்லாமே மண்பானையிலே மாற்றிடலாமா?
அதுதான்
அடுப்புல இருந்து எல்லாமே.
மாத்திரலாம். உனக்கு தான் கஷ்டம் மட்டும்.
ஆனால் இப்போ அதுதானே trending. இப்போ வந்து நம்ம எப்படி போட்டிருக்கேன், எப்படி போட்டிருக்கேன்?
முடிஞ்சால் கரெக்டாக மூடும்.
தண்ணி குடிச்சு பார்ப்போம்.
நம்ம எடுத்தோடனே இதாகுமா?
உடனே சில்லுன்னு ஆகாதுங்க. பட் வந்து அந்த மண்ணிலலாம் அது வந்து ஒரு ஒரு ரெண்டு நாள் ஆகணும்னு நினைக்கிறேன்.
ம்.
இந்த கலக்கு டீப்ப டீப்ப.
ம் டேஸ்ட்டாக இருக்குது அப்படி சொல்ல மாட்டேன், நார்மலாக தான் இருக்கு. நார்மலாக தான் இருக்குது. இது வந்து ரெண்டு நாள் ஆகணும்ல பழகிறதுக்கு. கீழே மண்ணை வச்சு இது பண்ணிக்கலாமா?
ம்.
அப்போ வந்து சில்லுன்னு இருக்கும்.
இதே சில்லுன்னு தான், மண் வச்சாலும் சில்லுன்னு இல்லை.
அம்மா என்னது தண்ணியா?
ஆமாம் ஆமாம், அந்த
தண்ணி.
ஃபஸ்ட் டைம் வந்து பானை வாங்கியிருக்கோம்.
அம்மா தண்ணி.
பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி சண்டே எல்லாருக்கும். எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப் பண்ணிட்டு பாருங்கள். பாய், thanks for வாட்சிங்.